om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ராஜ கலையோடு இருக்கும் இந்த முருகனின் முகம் இப்போது உன் கண்களில் பட்டுவிட்டதுதானே. ராஜ கம்பீரத்தோடு என் முகத்தை பார்த்து தரிசித்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே இப்போது ராஜயோக அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்துள்ளேன். ஆம் என் செல்வமே, இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில நடக்காத பல அற்புதங்களும் அதிசயங்களும் இப்போது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. என்னுடைய பிள்ளையாகிய நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதாலேயே இப்போது அனைத்தையும் அழகாக நடத்தி கொடுக்க வந்துள்ளேன். இனிமே உன் வீட்டில் எந்த குறையும் இல்லாம நிறைவான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய வந்திருக்கேன். உன் சிந்தனைகள் எப்போதும் சிறப்பானதாகவே இருந்திருக்கு. யாருக்கும் எந்த கெடுதலும் துரோகமும் நினைக்காத என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக நிறைய பேர் நிறைய கெட்ட விஷயங்களை செஞ்சிருந்தாலும், உனக்கு தீமையும் துரோகமும் செஞ்சிருந்தாலும் கூட நீ எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடிய அன்பு பிள்ளையாக, அருள் நிறைந்த கருணை பிள்ளையாகத்தானே இருந்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உன் நல்ல மனசுக்காகவும் எல்லா கெட்டதையும் கடந்து போகிற, எல்லா கெட்ட மனிதர்களையும் கடந்து வருகிற உன் தைரியமான நல்ல குணத்துக்குமாகவே உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்க செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் மனசுல எப்போதும் அமைதியும் ஆனந்தமும் சந்தோஷமும் நிலவும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி உன் வாழ்க்கைங்கிறது புத்துணர்ச்சியோட புது வண்ணங்களோட ஒளிரப்போகுது. உன் வீட்டில் இனி நல்ல நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும்படியும் உனக்கான ஆசீர்வாதம் சிறப்பாக கிடைக்கும்படியும் இந்த murugan நான் அருள் செய்கிறேன். உன் வாழ்க்கைங்கிறது அன்பின் அரண்மனையாக மாறப்போகுது. எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தக்கூடிய, எல்லாருக்கும் ஆறுதலாக இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan இருப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது நீ எதை செய்தாலும் எல்லாமே அழகான மாபெரும் ஆசீர்வாதமாக உனக்கு மாறப்போகுது. ஏன்னா நீ செய்கிற காரியங்களில் எல்லாம் இந்த முருகனே உனக்கு துணையாக இருந்து உனக்கு புது தெம்பையும் சக்தியையும் துணிவையும் உனக்கான வெற்றியையும் கொடுக்க போறேன். அதனால தான் உனக்கு எந்த குறையும் இல்லாம பசுமை வளத்தோட செல்வ வளத்தோட சந்தோஷமா நிம்மதியாக நீ வாழுவன்னு நான் உன்னை ஆசீர்வதித்தேன் என் செல்வமே. நீயும் எதுக்காகவும் பயப்படாம எப்போதும் துணிச்சலோடும் தைரியத்தோடும் களத்தில் இறங்கு. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கும் உனக்கு நல்லதே நடப்பதற்கும் இந்த murugan நான் துணையாக இருப்பேன்.
உன் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி மனம் வீசட்டும். நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு நல்வழியாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுலையும் எப்போதும் சிரிப்பு நிலச்சி நிற்கட்டும். உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் சேர்த்து நான் நன்மைகளை அள்ளி அள்ளி தரப்போறேன். உன் வாழ்க்கையில உன்னுடைய வேலை மூலமாக உனக்கு நல்ல வருமானமும், தொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழிலில் நல்ல லாபமும், அவர்கள் வாழ்க்கைக்கு அதுவே ஆதாரமாகவும் வெற்றியாகவும், அவர்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அழகான விஷயமாகவும் இருக்கும்படி நான் செய்ய போறேன். உன் முயற்சிகள்ங்கிறது எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கட்டும். உன் வாழ்க்கைங்கிறது ஒளிபரப்பும் சூரியனைப் போல ஜொலிக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒழுக்கத்தோடையும் அறிவோடையும் நல்ல பிள்ளைகளாக நல்ல பண்பு கொண்டவர்களாக வாழ போறாங்க, வளர போறாங்க. நீ எப்போதும் உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என் செல்வமே. நீ போகும் பாதையெல்லாம் வெற்றி பூக்கள் மலரட்டும். உன் வாழ்க்கையிலையும் கலை, கல்வி, செல்வம்னு அனைத்திலும் உனக்கு வளம் கிடைக்கும்படி இந்த murugan செய்வேன். நீ எப்போதும் உன் கனவுகளை நனவாக்கி கொள்ள தயாராகு. உன் உழைப்புக்கான பலன் உடனே கிடைச்சிடுமேன் செல்வமே. உன் வீட்டில் எப்போதுமே சந்தோஷம் நிரம்பி வழியும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை உன்னை சுற்றி இருக்கும் பல பேருக்கு உதாரணமாக மாறட்டும். நீ எப்போவுமே உன் மனசுல நம்பிக்கை நிலவாக இரு. உன் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. உன் உள்ளத்தில் எப்போதும் அன்பின் விளக்கு எரிந்தாலே போதும். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை தருவேன். உன் மனசுல எப்போதும் ஆனந்தம் பொங்கி வழியட்டும். உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில சுபிட்சமும் சந்தோஷமும் செல்வ வளமும் பொங்கும்படி நான் செய்றேன் என் செல்வமே. உன் மனசுல எப்போதுமே அமைதியின் காற்று வீசட்டும். உன் முயற்சிகளில் எப்போதும் என் ஆசீர்வாதத்தின் மழை பொழியட்டும் என இப்போதே உனக்கு துணையாக நான் வந்துட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சு நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. உன் வீட்டில் உனக்கு துணையாக இருக்கும் இந்த முருகப்பெருமான் நானே உன் மனசுல எப்போதும் ஆனந்தமான அழகான இசையை ஒலிக்கச் செய்வேன். இனி உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் கஷ்டமும் இல்லாத மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கைய நீ அனுபவிப்பாய் என் செல்வமே.
ஒவ்வொரு நாளும் உனக்கு துணையாக இருக்கும் இந்த முருகப்பெருமான் நானே உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்புல எடுத்துக்கிட்டு உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். இந்த முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில நீ மாபெரும் வெற்றிகளை பெறப்போகிறாய். இனிமே நீ எப்போது சோர்ந்து நின்னாலும் சோர்வடைந்து போனாலும் கவலையில நின்னாலும் கலங்கி போனாலும் என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை அழகாக வாழ வைப்பேன்றதை நீ மறந்துட வேணாம். இப்போது கூட உனக்கு துணையாக இருந்து நீ அனுபவிக்கும் அத்தனை கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வரவே உன்னை நோக்கி ஓடி வந்தேன். நீ எப்போ தப்பு செஞ்சாலும் நான் அப்படியே விட்டுட மாட்டேன். தவறுகளை சரி செஞ்சு நீ சந்தோஷமான வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கும் எந்த பாவமும் கர்ம வினையும் உன்னை துரத்தாத அளவுக்கும் உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் நான் மறுபடியும் உன்னை கை கொடுத்து எழுப்பி நிப்பாட்டுவேன் என் செல்வமே. உன்னுடைய எதிரிகள் எவ்வளவு பலமானவங்களாக இருந்தாலும் கூட என் அருளால நான் உன்னை அதைவிட பலமான ஆளாக மாற்றி காட்டுவேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை மிக மிக உயர்ந்ததாக மாறிக்கிட்டே இருக்கும். நேத்தை விட இன்னைக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கை விட நாளைக்கு உன் வாழ்க்கை இன்னும் மிக உயர்ந்ததாக மாறும். உன்னுடைய எந்த கனவுகளும் சிதறி போகாம உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் ஆக்கி தருவேன். நீ நடந்து போக முடியாத இடத்திலும் என் கைகள் உன்னை வழிநடத்தி வெற்றிகரமாய் வாழ வைக்கும். என்னுடைய கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு அனைத்தையும் சிறப்பாய் செய்து கொடுக்க உன் அப்பன் murugan வந்த பிறகு இனிமே நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை இனி மற்றவர்களுக்கு ஒளி தரும் விளக்காக மாறப்போகுது. எப்போதும் உன் மனசுல நீ பயத்தை வச்சுக்க வேணாம். உன் பாதையில புயலே வந்தாலும் அந்த புயலை தாண்டி என் நிழலாய் உனக்கு நான் இருந்து பாதுகாத்து என் நிழலும் உன்னை நெருங்கி உன்னை காக்கும் வகையில உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். நீ இப்போது படுற கஷ்டமும் உன் வாழ்க்கை போராட்டமும் தான் உன்னை வெற்றியாளனாக மாற்றப் போகுது என் செல்வமே. இனிமே உன் வீட்டில் செல்வம் எப்படி நீர் பாய்ந்த ஆறாக ஓடுமோ அந்த அளவுக்கு சகல செல்வங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று நீ வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். உன் வாழ்க்கை இனி நல்ல பயிராக செழித்து வளரப்போகுது. உன் கண்கள் எப்போதும் மகிழ்ச்சியால் புன்னகைக்கும்படி நீ சந்தோஷமாய் சிரித்து வாழும்படியும் இந்த murugan உன்னை ஆசீர்வதிக்க போறேன். என் அருள் உன்னோடு உன் கூடவே இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட இப்போது உனக்கான ராஜயோக வாழ்க்கையை சுகமாய் சொகுசாய் அமைத்து தந்து உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க இந்த murugan நான் தயாராகிவிட்டேன் தங்கம்.